குடு போன் குடு.
அதுக்கு தான் இருக்கிறேன்.
டக்குன்னு அர்த்தம்
அம்மா
அங்க வைக்கிறதுக்கா உள்ளவா?
பண்ணி கொடு. ஆ ஆ நாலாவது.
பூங்கவனத்தா என்ன பெத்த சாமி எங்க இருக்கு?
உள்ள போடுறதுக்கா?
ஆ டிஷ்டி போடுறதுக்கு.
நான் அதுக்கு தான் அதுக்கு தான் நான் அறுத்து வைக்கிறோம். அவங்க வெளியே வரணும்னா
இந்த வெங்கட பம்ப ஓசை
ஆ
அதுக்கு தான் அறுத்து வைக்கிறோம்மா.
கேட்டு அம்மா வினை தீர்க்க வந்தாயம்மா. அடி பம்ப மணி ஓசையிலே
எதுக்கு இது சோளம் வச்சுதான்
பவனி வரும்
இன்னும் ஒண்ணு அர்த்தம் கொடு.
அதான் சோளம் வச்சுதான் சுத்தணும், ஓகேவா?
சத்தியம்மா. அங்காளம்மா நீதானோ செங்காலம்மா வாடியம்மா. பொண்ணும் தெடிச்சு வந்தாலே பொட்டுக்காரி நீதானே. பெத்தவளை எங்க இருக்க உத்தமிய வாடியம்மா. சத்தியம்மா நான் நினைக்க தாயாரே வந்திடம்மா. கண்ணை பார்த்தா உனக்கு அம்மா கருவேலம் காட்டுக்குள்ள கண்ணு ரெண்டு சிவக்கும் ஆடம் எல்லாம் ஆட்டமாடி. கோர நல்ல பல்லழகி கொக்காரிச்சி வாடியம்மா. நீ கபாலியம்மா திரிசூலி காரியே திரிசூலி காரியம்மா திகம்பரியே வாடியே. பச்சை காளி பவள காளி செவ்வாட காரியம்மா உத்தமிய வந்தாலம்மா உரிய அம்மா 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 அம்மாவே ஆனந்தம்மாவே அம்மா அம்மாவே ஆனந்தம்மாவே. என்னையோ நம்பி வந்த ஏழை குரு தீரம்மா. கருவிலே உருவாகி கருக செடி விருத்தெடுத்து வந்தாலே மகராசி வாடியம்மா பொன்னஞ்செழுச்சி பூவாட காரி. அடி அம்மாவே வாரும் அம்மா வாரும் அம்மா வாரும் அம்மா. என் தாய் அங்காள ஈஸ்வரியாக அமர்ந்திருக்கும் சின்ன கும்மனூரிலே மாசி ஒரு மாதத்திலே மாயக்காரி அமர்ந்திருக்க வேளையிலே, மாசி ஒரு மாதத்திலே ஆத்தா மாயக்காரி இருக்கும் வேலையம்மா. இந்த மாசி மாசத்திலே மயான வேட்டக்காரி மாயக்காரி அம்மா. அங்காள ஈஸ்வரினா உலகமெல்லாம் அங்கமெல்லாம் எண்ணம் அம்மா. ஆத்தால நான் நினைக்க ஆதரிக்க வாரும் அம்மா. பூத்தாலே தாளம்பூ பேரழகி மல்லிகைப்பூ ரவிக்கு காரினி பொன்னுங்கடிச்சி பூவழகி என் தாயி பொன்னுங்கடிச்சி வாராம்மா. அழகன் அழகு என் நாயா அவ்வளவு அழகம்மா. தேவி திரிசூலி மகிழ் சிங்காரி ஆத்தால நான் அழைக்க அம்மா பேரழகி என் தாயி பொட்டுக்கு சொந்தக்காரி அம்மா. ஏனம்மா ஏனம்மா இத்தனை காரணம் நீனம்மா. ஏனம்மா ஏனம்மா இத்தனை காரணம் நீனம்மா. என்னை பெத்த மாதா கூப்பிட்டு நான் அழைக்க, என்னை பெத்த மாதா கூப்பிட்டு நான் அழைக்க மலையனூர் ஏரிக்கரை வந்திருக்கும் மகராசி வருகையிலே அம்மா மலையனூர் ஏரிக்கரை எந்தாயி மகராசி வருவியே தாளம்பூ பேரழகி தாளாட்ட வரவில்லையோ. ஆத்தாளே பொண்ணுஞ்சரச்சி பூங்க வளர்த்தா ஆடிவர சக்தி அம்மா. அடியே ஆத்தாளே மனைவிக்கு ஆதரிக்கு வாரும் அம்மா. கருங்கோவ கொட்டக்காரி என் தாய பட்டு பாவாட உனக்கு தாங்கி சீலை கட்டி என் தாயி பொன்னழகி வாரும் அம்மா. என் தாயி ஆடிவர உத்தமி மாயக்காரு மாயோட தங்கை அம்மா. பரமனது மங்கை அம்மா. ஓடி ஓடி வந்தார் அம்மா. கரகம் ஏந்திக்கிட்டு கரத்தழகி வருகையிலே உனக்கு கரகம் பிறந்தம்மா கண்ணன் ஒரு மேடையிலே. அத்தா உனக்கு கரகம் பிறந்தம்மா கண்ணன் ஒரு மேடையிலே. ஏந்தி பிறந்தம்மா உனக்கு விஜயநகர பட்டணம் அம்மா. அம்மா உனக்கு சூளம் பிறந்தம்மா சுருங்கம்மா மண்டபத்தில். உனக்கு உடுக்கை பிறந்தம்மா உத்ராட்சி பூமியிலே. அத்தா உனக்கு பம்பை பிறந்தம்மா பழுங்குமா மண்டபத்தில். அழகென்னு அழகு என்னாயோ அவ்வளவு அழகம்மா. கருத்துக்கடி விருத்தெடுத்து கடலுமாக உருவம் கொண்டான். ஏரிக்கர ஓரத்திலே எங்க குலம் ஆயிரானா? ஏரிக்கர ஓரத்திலே எங்க குலம் ஆயானா? கணச்சி பலியானச்சி பாப்பிடிச்சு செம்பளச்சி மீனவ குலத்துக்குள்ளே பெத்த கிளர்ச்சி அம்மா. அம்மா கருவுக்குள்ள இருப்பவளை கண்டாங்கி சேலை கட்டி அம்மா காத்தாடி வாடி அம்மா கனகமே உன் பிறந்து ரெண்டு சிவசிவக்க காதோரம் விடவிடக்க பம்பை ஓசக்காரி பவனி வர சத்தியம்மா. இருக்க ஓசக்காரி உமையவரை வாழும் அம்மா. உருமி தாள தப்பட்டை அடியிலும் உனக்கு முழங்க அம்மா கருவுக்குள்ளி அடியிழுத்து வாரா அம்மா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு கும்பப்பு பூசை அம்மா. ஆத்து வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூ சல்லடையும்மா. அம்மா கருவிலே உருவாகி வாராள பின்னழகி எப்படி வராங்க தெரியுமா? எப்படி வராங்க? ஏ மண்ட ஓட்டக்காரி, ஏ மயமைங்களா, ஏ கபாலினி, அண்டி முண்டி ஈஸ்வரி, ஆதினி, ஆதினி, ஈஸ்வரி, ஆதி வாயி அம்மா, ஆனந்த வள்ளி அம்மா, அம்மா, அங்காளம்மா.
போனா போனா வெளியே வந்துரு, வெளியே வந்துரு.
ஏ வெள்ளி பிரமிடத்து வீதியிலே அடங்கி வரா.
வெள்ளி திரும்ப எடுத்து வீதியில நடந்து வரா. எங்கடி உன் கோபமோ, எங்கடி உன் கோர கொல்ல வண்ண ஒட்ட காரியம் மாயோட தங்கை அம்மா பார்வதி நீதான் அம்மா, காட்டுக்கு அழகி அம்மா, பட்டத்துக்கு ராணியாக பார்வதி நீதான் அம்மா, முத்துக்கு தேவை என்று ஏழு கன்னி மாறோ லோகமெல்லாம் கபாலி உண்டியம்மா காளி காளி ரூபணி ஆடி வரமுடக்க கபாலி ஆதரமா அம்மா ஓடிவிட்டா கண்ணழகி. எத்தனை அம்மாக்கு அழகு தெரியுமா? பூவால் அலங்கரித்து என் தாயை பொன்னஞ்சடிச்சு வருகையிலே மாசி ஒரு மாதத்திலே அம்மா உனக்கு பொன்னான ஞாயிற்றுக்கிழமையிலே விடி காலையிலே அம்மா என் கரகம் புறந்து வருகையிலே புத்தாக வடிவெடுத்து அறுபது அடி புத்துக்குள்ளே எழுபது அடி நாகம் கொண்டா அம்மா. என் ஆயா எவ்வளவு அழகம்மா, உலகத்திலே அழகு என் தாயே அவ்வளவு அழகம்மா. அங்காளை ஆலயத்திலே அங்காளை ஆலயத்திலே அங்கமெல்ல லிங்கமாகி அங்கமெல்ல லிங்கமாகி பூவாக கண்பதைத்து அந்த கண்ணுக்குள்ள சிவக்கு முன்னே காதோர மினுக்கு முன்னே அம்மா ஆடி வர ஆத்தாள் ஐயா எவ்வளவு அழகு கூட ஏந்திக்கிட்டு அம்மா புரத்தி வேடமிட்டு எவ்வாறு எட்டிக்கிட்டு.
செங்கோல கதிபதி சென்னாக நாகனம்மா ஆடி வர ஏழுத்தல நாகனம்மா எழுந்தோடி வாழலம்மா பட்டத்து ராணி அம்மா பார்வதி நீதான் அம்மா போகும் இடமெல்லாம் பொன்னும் கிடச்சியவ குடிசையெல்லாம் கோபுரமாக தொட்டதை தொடங்க வேணும் எட்டுக்கர தொட்டுக்கொர நீலி கப்பாலினி சண்டி முண்டி காட்டேரணி தில்லி சூனியும் ஏவலி மோகினியும் அதே ரணகாளி எட்டு கட்டு ஒரு கட்டு திக்கு கட்டு திசை கட்டு கட்டு எட்டு கட்டு ஓம்பு கண்டு செய்யும் படையென்று படையென்று ஆடி வரம் கொடுக்க ஏ அங்காளி ஓ அங்காளி என்ன தெரியுமா? எத்தனை பேருண்டு அங்காளி உனக்கு உலகமெல்லாம் நீதான் அம்மா. உலகத்திலே முன்பிறந்து ஆதி சக்தியானா முப்பத்தாறு தேசத்திலே அங்கமெல்லாம் இங்கமானா எத்தனை பாகமெல்லாம் ஊரை கக்க வந்த விழி தேசத்து மாறி ஊரை கக்க அங்காளி உச்சி கரகமேந்தி கரகமேந்தி அழகி பேரழகி எப்படி தெரியுமா? கரக நல்ல பிறந்ததம்மா ஒரு மேட அந்த நல்ல பிறந்ததம்மா அந்த நகர பட்டணம் நல்ல பிறந்ததம்மா அந்த சுத்தமணி மண்டபம் உனக்கு நல்ல பிறந்ததடி அந்த ஜோதி நகரினிலே அடியே வட்ட வட்ட பொட்டு காட்டி நீ நட போட்டு வந்தா பங்கக்கு முன்னே
பண்ணி வைங்க.
ஓடி வாடி அம்மா.
பின்னி சித்தர் போடு.
தண்ணி மண்ண போய் டக்குன்னு செலவாகிட்ட சிலுக்கு. ஓடு ஓடு ஓடு. இப்பதான்.